சைபர் கிரைமுக்கு கண்டிப்பா போயிடுச்சு. அப்போ ஹைகோர்ட் அட்வொகேட்ஸ் அசோசியேஷனுடைய வாட்ஸ்அப் குரூப்ல அது எப்படி வந்தது வெளியே, யார் பப்ளிஷ் பண்ணாங்க என்றதெல்லாம் விசாரணை செய்யாமல் ஒரு நபரை அதை குறிப்பிடாமலேயே, தீர்ப்பில் எங்கேயும் குறிப்பிடாமலேயே இது மனதில் வைத்துக் கொள்வது என்பது சரியல்ல. மட்டும் குறிப்பிட, இதுதான் most important. Whether you Vanchinathan enrolment number so and so stand by your imputation of caste bias on the part of Justice gr. Swaminathan in the discharge of his judicial duties கேட்கிறாங்க. இவர் அப்படி எங்கேயாவது வாஞ்சிநாதன் எந்த மனுவில குறிப்பிட்டிருக்கார், யாரிடம் குறிப்பிட்டிருக்கார்ன்றதெல்லாம் கிடையாது, எந்த ரெஃபரன்ஸும் இங்க கிடையாது. ஆனால் சென்னையில் கண்டிப்பாக இது சார்ந்த நடவடிக்கைகள் வழக்கறிஞர்கள் எடுக்க வேண்டும். அதற்கு நாம் அவர்களிடம் கேட்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். நீதிமன்றத்துடைய பிரச்சனை பேசல, நம்முடைய பிரச்சனையாக பேசுகிறேன். காரணம், மறைவாக நீதிமன்றத்தில் செயல்பட்ட விஷயம் இதுதான் என்பது நமக்கு தெரிகிறது. ஆனால் தீர்ப்புல அது கிடையாது. தீர்ப்புல இது ரெஃபரன்ஸே கிடையாது. தீர்ப்புல எந்த ரெஃபரன்ஸும் கிடையாது. இந்த பொறுப்பிலிருந்து அவர்கள் எந்த விதத்திலையும் கட்சிக்காரர்கள் நலன் கருதி மாறிவிடக் கூடாது என்ற காரணத்தினால் பல மூத்த வழக்கறிஞர்கள் மனதளவில் இங்கே இருந்தாலும் பிசிக்கலாக இங்கே இல்லை என்பதை தான் நான் புரிந்து கொள்ள விரும்புகிறேன். அதுதான் உண்மை.